கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் 21ஆம் அதிகாரத்திலே 17, 18 இரண்டு வசனங்கள், அது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நாளிலே சிந்திப்போம். என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் தலைமயிரில் ஒன்றாகிலும் அழியாது. இந்த வசனம் அவருடைய நாமத்தினாலே எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். இந்த உலகத்தை நாம் நேசிப்போம் என்று சொன்னால் அது கடவுளுடைய அன்பு இருக்க வாய்ப்பில்லை. உலகத்தை வெறுத்து நாம் வாழ்வோம் என்று சொன்னால் கடவுளுடைய அன்பு நமக்கு இருக்கும். ஆகையினால்தான் இந்த உலகத்தின் மக்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளையும் சரி, ஆண்டவருடைய நாமத்தின் சத்தியங்களையும் சரி, அவர்கள் வெறுப்பார்கள். அதனாலே நாம் மக்களால் ஒதுக்கப்படுவோம், ஓரங்கட்டப்படுவோம். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதில் உறுதியாய் இருக்கின்ற போது கடவுள் நம்முடைய உபத்திரவங்களிலிருந்து நம்மை விடுவிப்பார், காப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. அது 8வது வசனத்தில் அதுக்குண்டான விளக்கம், உன்னுடைய தலையில் உள்ள மயிரெல்லாம் ஒன்றாகிலும் அழியாது. அதாவது எருசலேம் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையான கடவுளுடைய பிள்ளைகள் அழிந்து போனதாக, மாட்டிக்கொண்டதாக அங்கு பார்க்க முடியாது. யாரெல்லாம் கடவுளை உண்மையாக நேசித்தார்களோ அவர்களுக்கு நித்திய வாழ்வு உண்டு என்பதை, அதை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியானவர்கள் என்பதை பல இடங்களில், பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் பல இடங்களிலே உபத்திரவப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், அவருடைய நாமத்தை தொழுது கொள்வார்கள், பின்பற்றுவார்கள் என்பதெல்லாம் சான்று இருக்கிறது திருமறையில. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் இந்த உலகம் நம்மை பகைத்தாலும் சரி, கடவுள் நம்மை பகைக்காதவர். உலகம் பகைத்தால்தான் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தம்.
ஆகையினால் இந்த வசனத்தின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்கிற சிந்தனை, இந்த உபவாச காலங்களில் வாழ்கிற நமக்கு எப்பேற்பட்ட உபத்திரவங்கள் இருந்தாலும் நாம் சோர்ந்து போகாமல் உற்சாகத்தோடு கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்மை கைவிட மாட்டார், நமக்கென்று ஒரு நித்திய வாழ்வு உண்டு என்பதை உணர்ந்து விசுவாசமாக இந்த உலகத்திலே வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.